இவ்வளவு தக்காளி பழத்தை கொண்டு என்ன செய்ய போறீங்க?
ஏட்டி புஷ்பா, இந்த இடத்துல தான் அக்காவோட மூளையை நீ வந்து புரிஞ்சுக்கிடணும்.
மூளையா? அது உங்களுக்கு இருக்கா?
ஏட்டி என்னட்டி பொசுக்குன்னு இப்படி அவமானப்படுத்தி விட்ட? இன்னைக்கு மல்லிக்குட்டி வர்றதுக்குள்ள அவ்வளவு தக்காளி பழத்தையும் சரட்டு சரட்டுன்னு அறுத்து இன்னைக்கு தாறு மாறு தக்காளி சோறு தான்.
அவ்வளவு தக்காளி பழத்தையும் அறுக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள் ஆகுமே.
ஏட்டி புஸ்ஸு, நீ எதுக்கு இருக்க? நீ அக்காளுக்கு உதவி பண்ணு.
உறுதிமொழி, வேலை செய்ய சொன்னால் செய்ய மாட்டேன்.
அடி ஆத்தி, ஏட்டி எல்லாரும் ஒரு கையில தான் உறுதிமொழி சொல்லுவாவோ, நீ என்ன ரெண்டு கையில சொல்லுதா?
அப்பதான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எது கையா?
இல்ல இல்ல, உறுதிமொழி.
நீ நல்ல விவரம் தான் டி.
எஸ் மெயிலியக்கா, என்ன தக்காளி சந்தை எதுவும் போட போறீங்களா?
ஏட்டி இவ்வளோ வந்துட்டியலோ, நல்ல வேலை. எங்கே லேட்டு பண்ணிடுவீங்களேன்னு தான் நினச்சேன்.
ஏங்க?
இல்லட்டி ஒரு குரங்குகிட்ட தக்காளி பழத்தை வெட்டித்தான்னா ரெண்டு கையால் உறுதிமொழி எடுக்குது பாரு. உறுதிமொழி நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அதுவும் ஒரு கையில் எடுத்தால் உறுதிமொழி வந்து நிலைக்காதாமா, ரெண்டு கையில் எடுத்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்குமா, பார்த்துக்க.
புஷ்பா சொல்கிறதும் சரிதானே.
ஏட்டி என்னத்த சரி? ஆ முந்தானத்து ஒரு அது என்னது பச்சை பயிறு குழம்பு வைக்க என்ன பாடுபட்டா தருமா மல்லிக்குட்டி, பாவம் டி. நமக்கெல்லாம் சேர்த்து ஒத்தாளாக கிடந்து அவள் உழைக்கா. இன்னைக்கு அவள் வர்றதுக்குள்ளே தாறு மாறு தக்காளி சோறு செய்யலாம்னு இருக்கேன்.
அது என்னக்கா தாறு மாறு தக்காளி சோறு?
ஏட்டி குக்கு வித்து கோமாளியில் பார்த்தேன். ஆமாம், தக்காளி சோறு நல்லா குஸ்கா மாதிரியே இருக்குமாட்டி, அதுக்கு பேர் தாறு மாறு தக்காளி சோறு. ஏக்கா உங்களுக்கு சமையல்லாம் பண்ண தெரியுமா? ஏட்டி இது அவ்வளவு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், பிரியாணி பேஸ்ட் ஒன்று வாங்கி வச்சுக்கிடணும். பிறகு வெங்காயம் தக்காளி மிளகா, கொஞ்சோண்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு, பிறகு என்ன காய்கறி இருக்குது இருக்கிற காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரிசியை போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா குஸ்கா ரெடி.
ஆனால் எக்க குஸ்கால யாருக்கா கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போடுவாவோ? நான் ஒரு நாளும் சாப்பிடும்போது அது பார்த்தது இல்லையே.
ஏட்டி இங்கே தான்ட்டி நீ அக்காவோட மூளையை பாராட்டணும். அதெல்லாம் போடுவா டி, ஆனால் நமக்கு வச்சு தரும்போது கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வைக்க மாட்டாவோ, எடுத்துருவாவோ.
ஏங்க அடுத்த நாள் சாப்பாட்டுல போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கிடுவாவ்ளோ.
ஏட்டி கிறுக்கி அப்படி இல்லாட்டி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்லாம் கடந்துன்னு வச்சுக்கியா, நம்ம என்னென்ன பொருள் போட்டிருக்காவுன்னு இந்த பொம்பளையாளுக்கு பார்க்கும்ல ருசியை பார்த்துட்டு, அப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டோம்னா என்ன செய்வாவோ? அதனால தான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் எடுத்து ஒளிச்சு வச்சிருவாவோ.
பரவாயில்லையே, உங்களுக்கு மூளை மட்டும்தான் இல்லைன்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது கிட்னி சட்னி எதுவுமே இல்லைன்னு.
ஏட்டி புஸ்ஸு அடித்தோம்னா காற்று புஸ்ஸுன்னு போயிடும். ஆமாம், ஓரமாக ஒதுங்கி நில்லு, நாங்கள் செய்கிற சமையலை மட்டும் பாரு.
எதுக்கும் ஒரு வாட்டி யூடியூப்ல அடிச்சு செக் பண்ணி பார்த்துக்கிடுங்களேன். நீங்க சொல்ற செய்முறை தப்பாலாம் இருந்த மாதிரி இருக்கே.
ஏட்டி நாங்கள் சொல்கிற செய்முறை வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் எங்கள் சாப்பாடு தப்பாக போனதா சரித்திரமே கிடையாது. நீ வேணால் சாப்பிட்டுட்டு இன்னொரு பிளேட்டு தாங்கக்கான்னு கையேந்தி நிற்ப பாரேன்.
சீ கருமம், நானும் வரலப்பா.
ஏட்டி நெட்டூஸ், இந்த சாதனையில என் கூட சேர்றதுக்கு உங்களுக்குலாம் சம்மதமா?
சம்மதம் தாக்க. இன்னைக்கு எப்படியாவது நம்ம மல்லி அக்காவையும் ஆச்சியும் அசத்திரணும்.
ஆமாட்டி, மல்லிக்குட்டி ரொம்ப பாவம், எத்தனை நாள் நமக்கெல்லாம் சேர்த்து உழைச்சிருக்கா தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அவளுக்காக உழைப்போம் டி. ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். சரி டி, அப்போ முதல்ல என்ன பண்ணுதீங்கன்னா இதில் இருக்க அவ்வளவு தக்காளியும் வெட்டி வைங்க.
இக்கா இதில் இருக்க அவ்வளவு தக்காளியுமா?
இட்டி ஆமாம், தக்காளி பிரியாணிக்கு அப்புறம் தக்காளி இல்லாமல் எப்படி? மட்டன் பிரியாணினா மட்டன் இருக்கணும், சிக்கன் பிரியாணினா சிக்கன் இருக்கணும், தக்காளி பிரியாணினா தக்காளி இருக்கணும்.
சரிக்கா வெட்டிடலாம்.
அப்புறம் ஏட்டி நெட்லூஸ், நீ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் காப்பித்தூள், இந்த அஞ்சையும் எடுத்துகிட்டு வந்துருட்டி.
சீ கருமம், காப்பி தூள் எதுக்குக்க?
ஏட்டி குஸ்கா கலர் வரணும்ல, அதுக்கு தான்.
இக்கா அதுக்கு மசாலா போடுதோம்ல, அதுலேயே வந்துருமா?
இல்லட்டி கொஞ்சோண்டு காப்பித்தூள் போடணும், அப்போ தான் கலர் வரும்.
சரிக்கா எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் ஏட்டி இழுவ, நீ வந்து அடுப்பு பற்ற வை. ஆ சரிக்கா. நம்ம சமைக்கிறத பார்த்து இன்னைக்கு ஒருத்திக்கு வயிறு எரிய போகுதுட்டி.
ஆண்டவரே, நீங்க சமைக்கிறத பார்த்து எனக்கு வயிறு எரியாது. நீங்க சமைக்கிறத சாப்பிட்டாதான் எனக்கு வயிறு எரியும். ஆளை விடுங்க சாமி, நான் கிளம்புதேன்.
<laughs> சின்ன பிள்ளை பயந்து ஓடிட்டா.
எக்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன டீ?
வேற ஒன்றும் இல்லைக்கா, பிரியாணி செய்யச்சுல பட்டை போடணுங்க. அவளை நெத்தியில போடணுமா இல்லைன்னா பிரியாணி அண்டாவுக்கு போடணுமா?
பட்டையா?
அதாக்க இத பட்டை கிராம்பு சோம்புலான்னு சொல்லுதாவளே, அதை சொல்லுதேன்.
ஏட்டி அந்த பட்டையை பிரியாணி அண்டாக்கு உள்ளே போடணும் டீ, உன் நெத்தியில போடக்கூடாது. நெத்தியில போகிற பட்டை வேற, அந்த பட்டை வேற.
ரொம்ப நாளா சந்தேகக்கா, ஒருவேளை பிரியாணி செய்யச்சுல பட்டைய போட்டுட்டு செஞ்சா பிரியாணி நல்லா வருமோன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நல்ல வேலை டீ, வேற எதுவும் நினைக்காம ஒட்டியே.
தக்காளி இப்ப வேலை மலிவு போல என்னக்கா, கூட கூடையா கொண்டு இறக்கிருக்கியலே.
யாரு டீ இறக்குனா? இதெல்லாம் நம்ம ஹோட்டலில் உள்ளதுதான், மல்லிக்குட்டி வாங்கி வச்சிருந்தா.
ஓ சரி சரி.
ஸ்மெயிலி அக்கா இந்தாங்க.
ஏட்டி அவ்வளவு பொடியும் வாங்கிட்டு வந்துட்டியா?
கோலப்பொடி மட்டும்தான் வாங்கலை, மீதி எல்லா பொடியும் வாங்கியாச்சு.
ஆ சரி டீ சரி டீ, சூப்பர். இன்னைக்கு அவ்வளோத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்குதோம்.
ஏ ராசத்தியக்க நீங்கள் பேசுத மதி, இப்படி இழுத்து இழுத்து வெட்டினீங்கன்னா இன்னைக்குள்ள வெட்ட முடியாது. ஆமாம் நல்லா சரட்டு புருட்டுன்னு வெட்டி போடுங்க.
இரம்மா.
ஏட்டி இன்னைக்கு நம்ம சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அவ்வளோரம் நம்ம வாசலில் காற்று கிடக்கணும்.
எதுக்குக்கா?
பார்சல் வாங்கிட்டு போவதான்.
ஓ சரி சரி.
ஏக்கா நான் வரவு பறக்கிட்டு வந்துட்டேன், அடுப்பை கூட்டிரட்டா? ஏட்டி கிறுக்கி, என்னட்டி தலைக்கு மேலே நெருப்பு? அது வேற ஒன்றும் இல்லைக்க, மழை நேரத்துக்கு அவ்வளவு தீப்பெட்டியும் பத்த மாட்டேங்குன்னு அன்னைக்கு மல்லியக்கா கடந்து ஊதிட்டு கிடந்தாவுல. பிறகு என்னையும் இன்னைக்கு ஊத விட்டுட்டியன்னா கண்ணுக்குன்னுலாம் எரியும்லக்க, அதான் பற்ற வச்சே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அட எக்க உங்கள் மூளையில் தீயை தான் வைக்கணும். அதை முத இறக்கி கீழே வைங்க, மண்டையில் கிண்டையில் பிடிச்சிட போகுது. ஏ அம்மா கவட்டைக்கு நடுவில் கொண்டு வச்சிருக்கியக்க, நெருப்பை கூட கொஞ்சம் மெதுவாக கூட பற்றிருக்கலாமே.
ஏட்டி அடுப்பை பற்ற வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதான் அங்கே வச்சே பற்ற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏட்டி கிறுக்கி, என்ன காய்கறியே வெட்டி முடிக்கல, அதுக்குள்ளே நீ அடுப்பை பற்ற வச்சுட்டானா அவ்வளவு வரவும் எரிஞ்சு போவோம்லாட்டி. இங்கே தான் நீங்கள் என் மூளையை பாராட்டணும். அப்படின்னு ஊதி விட்டா அணைஞ்சிர போகுது.
அட பைத்திய பிடிச்சக்க, இதுக்கு அங்கேருந்து தீ எடுத்துட்டு வந்தியோ?
ஏட்டி கிறுக்கி, இதுக்கு நீ வெறும் வரவையே எடுத்துகிட்டு வந்திருக்கலாமே.
பரவாயில்லையே, எல்லாரும் இன்னைக்கு எனக்கு முன்னாடிலாம் வந்திருக்கியோ.
ஐயே எக்க நீங்கள் எதுக்கு வந்திய? நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஏம் டி, என்ன வேலை நடக்குது?
ஏட்டி மல்லிக்குட்டி, உன்னை யாரட்டி வர சொன்னா வீட்டுக்கு போ.
பாருடா, ஆளாளுக்கு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு வரட்டியே, ஏன் நான் வரக்கூடாதாக்கும்?
அதுக்கு இல்லாட்டி இன்னைக்கு உனக்கு ரெஸ்ட்டு. ஆமாம், நாங்களே சமையல் பண்ணலான்ட்டு இருக்கோம். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சொல்லுதும் வா.
ஆமாக்க, உடம்ப போட்டு அழைச்சிக்கிட்டு கிடக்காதியோ, வீட்டுக்கு போங்க. பரவாயில்லையே, ஒரு நாள் சத்தம் போட்டோன்னா அவ்வளோ இருக்கும் புத்தி வந்துட்டோ. இதுக்கெல்லாம் யாரு தலைமை தாங்கிறது?
வேற யாரு, நம்ம ஸ்மெயிலி அக்கா தான். எல்லாம் அவிய ஐடியா தான்.
ஏக்கா பரவாயில்லையேக்கா, சமைக்கலாம் கத்துக்கிட்டியலே.
ஆமாட்டி, எத்தனை நாள் தான் நீ ஒத்தாளாக கடந்து கஷ்டப்படுவா. அதான் இன்னைக்கு நான் சமைக்கலான்னு களத்தில் இறங்கிட்டேன்.
சரிக்கா சரி, அப்ப சமைச்சு முடிச்சிருங்க. ஆ, என்ன சாப்பாடு கவலை தெரியலையே. ஆமா ஏக்கா, என்ன சமையல் பண்ண போறியே?
ஏட்டி அதுவாட்டி தாறு மாதிரி தக்காளி சோறு.
இது என்னக்கா தாறு மாதிரி தக்காளி சோறு?
ஸ்மெயிலி அக்கா, உங்கள் திறமையை வெளியே எடுத்து விடுங்க.
இந்த விடுதேன். ஏட்டி மல்லிக்குட்டி, தெளிவாக கேட்டுக்கட்டி, இந்த சாப்பாடு உனக்கு வைக்க தெரியாதனாலும் என்கிட்ட கற்றுக்க, சரியா?
ஆமாக்கா, ஸ்மெயிலி அக்கா சொல்லதுலயே நமக்கு நாக்கெல்லாம் எச்சி ஊறும். அப்பா சாப்பிடலாமான்ட்டு தோணும். அப்படி என்னக்கா சமையல் பண்ண போறியே?
ஏட்டி தக்காளி சோறுக்கு முத தேவையான தக்காளி, அதாவது இதில் இருக்க எல்லா தக்காளியும் வெட்ட போகிறோம் டீ.
என்னது இதுல இருக்க தக்காளி எவ்வளோத்தையுமா?
நானே இது பத்தாது இன்னும் ரெண்டு கூடைக்கு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அட கடவுளே, இக்க தக்காளி விலை கொள்ள விலையில போகுது. என்னக்கா நீங்க சொல்லுதியே? எக்க முழுசா சொல்லதையும் கேட்டதுக்கப்புறம் மூக்கு மேல விரல வைங்களேன். அதுவும் சரிதான், சொல்லுங்க. அதுக்கப்புறம் மூக்கு மேல விரல வைக்கலாமா இல்லைன்னா உங்க மேல விரல வைக்கலாமான்னு பாப்போம்.
ஏட்டி சொல்லுதான் கேட்டுக்க. மொதல் அடுப்பை பற்ற வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு அண்டாவை தூக்கி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம் டீ போட்டு வதக்கி விட்டு நாலு பச்சை மிளகா, அப்புறம் இந்த இருக்கு பற்றியா கூட நிறைய தக்காளி, இந்த தக்காளியெல்லாம் போட்டு வதக்கணும்.
ஆ,
அதுக்கப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, பிரியாணி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், என்னென்ன மசாலாலாம் இருக்கோ அதை அவ்வளோத்தையும் போட்டு கிண்டணும் டீ.
ஐயா எக்க, மெயின் பாயிண்ட் காப்பி தூளை மறந்துட்டீங்களே.
ஆ ஆமாட்டி ஆமாட்டி. அப்புறம் குஸ்கா கலர் வர்றதுக்கு கொஞ்சோண்டு காப்பி தூள்.
எக்க ரெண்டு ரூபா தூள் தான் வாங்கிட்டு வந்தேன், போதும்ல?
ஆ போதும் டீ, போதும் போதும்.
என்னது காப்பி தூள் ரெண்டு ரூபாய் இதா?
ஏன் டீ பத்தாதோ? அப்போ அஞ்சு ரூபா இது வாங்கிட்டு வர சொல்லட்டா?
நீங்க மேல சொல்லுங்க, அதுக்கப்புறம் காப்பி தூள் போடலாமா இல்லைன்னா என்னது போடலாம்னு நான் சொல்லுதேன்.
அதுக்கப்புறம் காப்பி தூள்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு உப்பையும் அள்ளி போட்டுட்டு ஒரு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும் டீ, குஸ்கா ரெடி.
ஆ, அந்த குஸ்காக்கு பேரு தாறுமாறு தக்காளி சோறு. என்னக்கா?
ஆ எப்படி டீ நாக்கில் எச்சி விடுதா?
ஆமாக்கா, எச்சி ஊறுது, காரி துப்பணுன்ட்டு.
ஏன்க்கா நல்லா தானே சொல்லுதாவோ?
ஏட்டி, அன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் வந்து தெரியுமா, உங்க ஹோட்டலுக்கு சீக்கிரமா பெரிய பூட்டு தான் தொங்க போடணும்னு.
ஆமாக்கா, நம்ம கூட திண்டுக்கல் பூட்டா வாங்குவோம்னு சொல்லியிருக்கோம்ல.
ஆமாட்டி, அந்த பூட்டை ராத்திரி மட்டும் தொங்க போடக்கூடாது, மொத்தமா தொங்க போட்டுற வேண்டியதான்.
ஏன் மல்லிக்குட்டி?
தரவு என்னக்க, செய்ய தெரிஞ்சா செய்யுங்க. ஆமா, தக்காளி இருக்க விலைக்கு அவ்வளவு தக்காளியும் எடுத்து வெட்டிட்டு இருக்கீல்ல, பிறகு உங்க சமையல் அப்படித்தானே இருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே போயிருங்கக்கா, நானாவது பாத்துக்கிட்டேன். ஒத்த ஆளா செஞ்சாலும் பரவாயில்ல. ஆமா, நீங்க யாரும் எனக்கு எந்த உதவியும் செய்யாண்டா, வெளியே போங்க.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
நான் தாக்கா பேசினேன், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், நாலு பேரும் எந்திரிச்சு வெளியே போங்க. கொஞ்சம் விட்டா கொலை கேஸ்ல உள்ள தள்ளிடுவிய போலயே நாலு பேரும். சே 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 சே, ஒருத்தரையும் நம்பி ஒரு வேலையும் செய்ய சொல்ல முடியல. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து பூட்டை தொங்க போடுறதுக்கு முன்னாடி நம்மளே ஒரு சீல் வச்சுட்டு போயிடணும். ஆமா, மானத்துக்கு மானத்தை காப்பாத்தின மாதிரியா இருக்கும், உசுருக்கு உசுரை காப்பாத்தின மாதிரியாவது இருக்கும்.